வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் மன்னை கலையருவி. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து, இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் போடுற ஒரு பதிவாக இருந்தாலும் ரொம்ப சென்சேஷனல் நியூஸ் இது. ஏன்னா தமிழ்நாடு அதை தாண்டி இந்தியா அப்படிங்கிற ஒரு பார்வையில் இப்போ கல்கத்தாவில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப ஆக்ரோஷமாக உக்கிரமாக எல்லோரும் பேசிகிட்ருக்கோம். அந்த டாக்டரோட இஷ்யூ அது மட்டும்தான் எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னா, ஏன்னா அந்த சமூகத்தை, டாக்டர் சமூகத்தை சேர்ந்த அந்த டாக்டர்ஸ் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்கங்கிறதால தான் அது வந்து இவ்வளோ பெருசாக போகுது. அதே வேளையில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் பக்கம், அதுக்கப்புறம் புதுச்சேரி, கிருஷ்ணகிரி, தூத்துக்குடி, விருதுநகர், இப்படி பல இடங்களில் அதன் பிறகான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. எஸ்பெஷலி சொல்லப்போனால் தஞ்சாவூர் பக்கத்தில் நடந்ததும் ஒரு கூட்டு பலாத்காரம் தான். இந்த கல்கத்தா டாக்டர் அவங்களோட கேஸில் எடுத்துக்கிட்டோன்னா, ஒரு டாக்டர் அவங்க அவங்கள எப்படியெல்லாம் முடியுமோ, எந்த வகையிலெல்லாம் முடியுமோ, ஏன்னா நம்ம இதை பற்றி நிறைய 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 வீடியோஸும் பதிவுகளும் கருத்துக்களும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அவங்க எப்படியெல்லாம் கொடுமையை அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம திரும்பவும் அதை பேசுனா அது வந்து எனக்கு மனசுக்கு அது தாங்கிக்க முடியாத ஒரு விஷயம். அந்த பொண்ணு காலை குறைஞ்ச ஒரு மனதா மனிதாபிமானம் கூட இல்லாமல் அந்த பொண்ணு காலை ரெண்டாக உடச்சி ஒரு நைன்ட்டி டிகிரிக்கு ஒரு ஒரு காலையும் வந்து உடச்சி எடுத்திருக்கான்னா அவன் மனுஷனா மிருகமானே எனக்கு சொல்ல முடியல. இதில் இந்த இடத்துல அதை ஒருத்தன் வாலண்டியராக வந்து நான் தான் ஒருத்தன் சொல்கிறான்ல, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு, அவன் தைரியத்தை அடுத்தது பேசுவோம். பட் அவன் மட்டும் இவ்வளோ கொடூரத்தையும் ரொம்ப குறிப்பிட்ட குரூஷியல் டைமில் பண்ணியிருப்பானான்னா அது வந்து ரொம்ப சாத்தியமில்லைன்னு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க உடம்புல எடுக்கப்பட்ட அந்த வெள்ளை நிற திரவமாகட்டும், அவங்களுக்கு ஏற்பட்ட காயங்களாகட்டும், அவங்க உடல் பாகங்கள் சிதைஞ்சதாகட்டும், இதெல்லாம் வச்சு சொல்லும்போது இது வந்து குறைஞ்சது ஒரு கேங் ரேப், கேங் மர்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இதெல்லாம் நடக்குதுன்னா அந்த ஹாஸ்பிட்டலோட தயவு இல்லாமல் இது நடக்காது. ஒரு கல்லூரி அங்கே ப்ர ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் அப்படின்னா அவங்களோட தயவு இல்லாமல் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது இல்லாமல் அந்த டீன் அவங்கள பற்றி பேசும்போது அவரை பற்றி ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அவர் அவ்வளோ ஒரு அற்புதமான மனிதர் அப்படிங்கிற மாதிரி. அந்த ஆளே சரியில்லைங்கையில் கண்டிப்பாக இது அவர் உடந்தையோடு தான் நடந்திருக்கணுங்கிறது என்னோட ஒரு பார்வை. அப்படி இல்லைன்னாலும் முதல் முதலாக அந்த தரப்பில் வெளியிட்டாங்கல்ல, இது வந்து ஒரு சூசைட் அப்படின்னு. இதை பார்க்குற உடனே இதை பார்த்த உடனே அவங்கள சேர்ந்து அந்த ப்ராக்டிஸ் டாக்டர்ஸ் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் சொல்கிறது, இது கண்டிப்பாக அவங்களோட கோலத்தை பார்த்தாலே சாதாரண வழிபோக்கனுக்கு கூட அது தெரியும் அது ஒரு கொலை அப்படின்னு. ஆனால் இவங்க சொல்கிறாங்க தற்கொலைன்னு சொல்லிட்டு அவங்க ப்ளேம் பண்ணி ஒரு நிறைய வீடியோஸ் எல்லாம் அதை பற்றி பதிவுகள்லாம் போடும்போதே இவங்க வந்து ஒரு டூ டூ த்ரீ ஹார்ஸில் திரும்ப இதை மாற்றுறாங்க, கொலை தானே, அப்புறம் ரேப், அப்புறம் கேங் மர்டர் அப்படின்னெல்லாம் கொண்டுட்டு வர்றாங்களே, இது யாரை காப்பாற்ற நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே எனக்கு தெரியலை முதல்ல.
இன்னொன்று, இப்போது பேசிக்காக எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயந்தான், ஏன் சுப்ரீம் கோர்ட் கேள்வி மேலே கேள்வியாக அடுக்குறாங்க, இவங்களால பதில் சொல்ல முடியலை. காரணம், முதல்ல அவங்க ஒரு ஒரு கேஸ்லேயும் அவங்களுக்கு கோவம் வர்றது நாமளும் அதை பார்க்குறோம். ஏன் எஃப்ஐஆர் டிலே பண்ணுறீங்க, ஏன் எஃப்ஐஆர் போட மாட்டீங்க, எதனால்? ஏன்னா அதை காப்பாற்றுற இடத்துல நீங்கள் இருக்கீங்களா? அவங்கள யாரை அந்த க குற்றம் செஞ்சவங்கள காப்பாற்றுற இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறதால. இதில் என்ன ஒரு பெரிய ஒரு ஒரு அழகு, ஒரு பியூட்டி பார்த்துக்குங்க. இதை வந்து செஞ்சவனா ஒருத்தவங்களை பிடிச்சி வச்சுருக்காங்களே, ராயின்னு ஒருத்தனை, அவன் வந்து அந்த போலீஸ் ஃப்ரெண்டு, அந்த வாலண்டியராக போயிட்டு போலீஸ் ரோந்து சே போகிறது கண்காணிக்கிற வேலையில் இருக்க ஒருத்தன், போலீஸ்லேயே வேலை பார்க்குற ஒருத்தன். அவனுக்கு மாதம் பன்னெண்டாயிரம் சம்பளம், ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பெட்ரோல். எவ்வளோ கேட்கவே அப்படியே காதுக்கு இனிமையாக இருக்குது பாருங்கள். அவன் செஞ்ச வேலை இதெல்லாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா என்சிசி ஸ்டூடெண்ட், அந்த பொண்ணு ஒன்றுமே தெரியாத பச்சை மண் அது. அதுக்கு இது என்சிசியில் ஒரு பார்ட் ஆஃப் ட்ரைனிங்னு சொல்லி இதெல்லாம் சொல்லி அந்த பொண்ணை தப்பாக நடந்து அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பல மாணவிகள் எங்ககிட்டையும் இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இந்த தஞ்சாவூர் கேஸை பார்க்கும்போது அந்த பிள்ளை எடுத்துகிட்டு போயிருக்கு, எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு அந்த கேஸ் எடுத்துகிட்டு போகும்போது அதை விசாரிக்க முன் வரலை. என்ன நடக்குது, நாடு எங்கே போகுது? ஒரே ஒரு விஷயந்தாங்க, முதல்ல எல்லாருமே சொல்கிறது அதுதான். சாதாரண ஜனங்களுக்கு, சாதாரண பாமர மக்களுக்கு, எங்களை மாதிரி ஒன்றுமே தெரியாத மக்களுக்கு தெரியறது ஏன் அரசுக்கும் அரசுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சட்டங்களுக்கும் தெரியலை அப்படிங்கிறதான் என்னோட உச்சபட்ச கோபம். சட்டங்களை கடுமைப்படுத்து, தண்டனைகளை கடுமைப்படுத்து. ஒரு விஷ ஒரு இடத்துல நம்ம பார்த்தோம், பாண்டிச்சேரியில் ஒரு குழந்தைய, அந்த குழந்தைய என்னெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போதே எல்லாருமே சொன்னாங்க, தூக்கில் போடுங்க அவனையெல்லாம், தூக்கில் போடுங்க, இதுதானே கண்ணெதிரே தெரிஞ்சதுன்னு தூக்கில் போடுங்கன்னு சொல்லும்போது ஏன் பண்ணலை அதெல்லாம்? ஒரே விஷயந்தாங்க, ஒருத்தன் பண்ணுறான், அதுக்காக அப்பாவிகள் எல்லாம் உடனே பிடிச்சி உள்ளே போடுங்கன்னுலாம் சொல்ல வரல. ஒருத்தன் பண்ணுறான், விசாரிக்கிறீங்க, இவன் தான் தெரிஞ்சதுன்னா அவனுக்கு பதினஞ்சு நாளில் பெயில் வேற கிடச்சிருது. ஏன் டிலே பண்ணுறீங்க? இவன் தான் செஞ்சவன் கண்ணுக்கு எதிராக நமக்கு தெரியுதுன்னா உடனே மறு விசாரணையெல்லாம் தேவையில்லை, தூக்கில் போடு. என்ன மனிதாபிமானம், என்ன ஜனநாயகம், என்ன சட்டம், என்ன அரசு, என்ன அரசியலமைப்பு சொல்லுங்கள்? அந்த ஜனநாயகம், அந்த சட்டம், அந்த அரசு, அந்த அரசியலமைப்பு, அந்த பொண்ணுக்கான அக்கிரமம் நடக்கும்போது ஒருவேளை நமக்கு தெரியலை, அது நடந்துருச்சு அப்படிங்கையில் பின்வரும் பெண்களுக்கு அது நடக்காமல் இருக்க நம்ம பாதுகாப்பு எடுக்கணுமா இல்லையா, நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அதை எடுக்கலையே. அதை எடுக்க தவறுனதால தானே வரிசையாக லைன் பை லைன் ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டே பின்னாடி வரிசையில் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. உண்மையிலேயேங்க நம்ம நம்ம அரசை பற்றி நம்ம, அதாவது நம்மளோட சட்டத்தை பற்றி நம்ம அப்படியே பெருமைப்பட்டுக்கணும். ஒருத்தன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டானா பிடிச்சவனை பதினஞ்சு நாள் ஜெயிலில் போடுறது, அவன் பெயில் வாங்கி போகிறான், அது வேறு விஷயம். அந்த பதினஞ்சு நாளும் நீ வேலைக்கெல்லாம் போகாதப்பா, நானே உனக்கு சாப்பாடு போடுறேன், காத்தாடி போட்டுவிட்டு ஒரு ரூமில் தர்றேன், உன்னை நிம்மதியாக வச்சுருக்கேன், நீ சொகுசாக இருந்துட்டு போன்னு. இல்லைன்னா உனக்கு ஒரு அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக ஜெயிலில் கொடுத்து நீ உழைக்காத, வீட்டுக்குள்ளேயே ஜெயிலுக்குள்ளேயே இரு, அவனை வந்து நான் பத்திரமா வச்சுருந்து உனக்கு சாப்பாடெல்லாம் போட்டு வெளில விடுறேன், நீ போய் திரும்பவும் அந்த மாதிரி அயோக்கியத்தனத்தையும் காவலித்தனத்தையும் நீ பண்ணிட்டுருன்னு சொல்லி அவனை அனுப்புகிற மாதிரி தானே இருக்குது. யாரோட காசில் யாருக்கு சாப்பாடு போடுறீங்க? ஏன் இதெல்லாம்? ஒரு வேலை ஒரு வேலை நடக்கக்கூடாது. உங்கள் வீட்டு பொண்ணுக்கு இப்படி நடந்தால் நீங்கள் இப்படி தான் பார்த்துட்டு இருப்பீங்களா? ம் இப்படி தான் அவனை விட்டுட்டு அவனை போய் ஜெயிலில் தூக்கி போடுங்க, அவன் சாப்பிடட்டும் நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விடுவீங்களா? யாரோ ஒரு பொண்ணு, யாரோ முடியாதவங்க வீட்டு பொண்ணு, எது எங்கேயாவது போகுது, நம்மளுக்கு என்ன அப்படி தானே? சில நாடுகளில் இருக்க மாதிரி சில அரப் கண்ட்ரீஸில் சொல்லுவாங்க, உடனே வந்து அவங்களுக்கு மரண தண்டனை அப்படின்னு. சட்டங்களை தண்டனைகளை கடுமையாக்குங்க, நாங்கள்லாம் எதிர்க்கவே இல்லை. ஏன்னா எது தப்பு செய்கிற எங்களுக்கு அப்போ தான் பயம் வரும். சரி இவன் எப்படியா இருந்தாலும் நான் ஒரு இதை செஞ்சேன்னா எனக்கு ஒரு ஒரு முப்பது நாள் இருப்பேன், நான் ஒரு பதினஞ்சு நாளில் பெயிலில் வருவேன், அப்படி இல்லைன்னா மிஞ்சி போனால் ஒரு பத்து வருஷம் தண்டனை கொடுப்பான், அங்கேயும் சாப்பிட சாப்பாடு கொடுப்பாங்க, நான் வேலை செய்ய வேண்டியதில்லை, நல்லா நீட்டாக உள்ளே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்க்காதீங்க தயவு செஞ்சு. அதை விட்டுட்டு அவங்களுக்கான தண்டனைகளை கடுமையாக்குங்க. உச்சபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனையை கொடுங்க, வேணான்னு சொல்லலை. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள்லாம் மனசாட்சி உள்ள நீங்கள், மனிதாபிமானம் உள்ள நீங்கள், அப்படியெல்லாம் நாங்கள் யாருக்கும் தீர்ப்பு அளிக்க முடியாதுன்னா இவங்களை வந்து வெளில விட்டுருங்க. மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட வெளில விட்டு மட்டும் பாருங்கள், நாங்கள் என்ன தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு. எங்களை இருக்க கோபத்துக்கு அவன் அந்த பொண்ணுக்கு உடம்புல கொடுத்த தண்டனையை மாதிரி ஆயிரம் மடங்கு தண்டனையை பீஸ் பீஸாக கொடுத்து பீஸ் பீஸாக அவனை பிச்சு எரியறமா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். உண்மையிலேயே மனசு நோகிற மாதிரி இருக்குங்க இது. ஏன்னா யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டான்னு நம்ம எந்த பக்கம் திறந்தாலும், எதை ட்விட்டர் மீன்ஸ் எக்ஸ் வலைத்தளங்கள்னு எந்த பக்கம் நம்ம போய் ஓப்பன் பண்ணோம்னாலும் அங்கே பாருங்கள், நமக்கு வந்து தெரிகிற ஒரே விஷயம் இந்த கல்கத்தா டாக்டர் இஷ்யூ. அந்த பொண்ணு, அதுலேயும் அந்த பொண்ணு என்ன கொடுமையெல்லாம் அனுபவிச்சதுங்கிறத இதில் வந்து நம்ம சோஷியல் மீடியாவை ஒரு பக்கத்தில் பாராட்டினாலும் ஒரு பக்கத்தில் எனக்கு நொந்துக்கிற மாதிரி இருக்குது. திரும்புகிற திசையெல்லாம் இதாக இருக்கும்போது எல்லாருமே பார்த்து அவேர்னஸ் ஆகிறோம், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அது எவ்வளோ பாதிப்போடு இருக்குது, அதை இவ்வளோ பேசு பொருளாக ஆக்குறோம். பேசு பொருளாக ஆக்கும்போது ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. எல்லாரும் வந்துட்டு இதை ஒரு கொஞ்ச நாளைக்கு பேசிட்டு விட்டுட்டு போயிடுறோம். எனக்கு அதுதான் இந்த சோஷியல் மீடியாவில் கோவம் வர்ற விஷயமே. பேசுகிறோம்ல, அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுக்கிற வரைக்கும் ஏன் ஜல்லிக்கட்டுக்கு போராடின நமக்கு இந்த சட்டத்தை கடுமையாக்குறதுக்காக போராட முடியாதா? ஏன் யாருமே இதுக்கு வாலண்டியர்ஸ் வரமாட்டேங்கிறீங்க? ரொம்ப இது இது நினைக்கும் போது ரொம்ப எனக்கு மன ஒரு பொண்ணாக ஒரு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு பொண்ணாக, எனக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு நான் நினைக்கும் போது இந்த சமூகத்தில் இனிமேல் நான் என்ன படிப்பை தான் அவளுக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பேன்? எந்த துறைக்கு போனாலும் அவளுக்குன்னு பாது பாதுகாப்பு இல்லைங்கையில் நான் எந்த துறையை அவளுக்கு தேர்ந்தெடுக்கிறது? நான் இனிமேல் ஆறு மணிக்கு மேலே வெளில போக முடியுமா சொல்லுங்கள்? பயமாக இருக்குது உண்மையிலேயுமே. ரங்கராஜ் பாண்டே அவர்கள், திருமிகு ரங்கராஜ் பாண்டே அவர்களோட வீடியோ ஒன்று பார்த்தேன். அவர் கேட்டிருக்காரு அழகாக, மோடி அவர்கள் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் வந்து பொண்ணை மட்டுமே கேள்வி கேட்குங்க, ஏன் பையனை கேட்கல? உண்மைதான், நானும் அதை தான் கேட்குறேன். பொண்ணை கேட்குற நீங்கள் ஏன் பையனை கேட்க மாட்டீங்க? நீ எங்கடா போகிறேன்னு கேளுங்க, ஒழுக்கமாக வளர்க்க பாருங்க. அப்படி இல்லையா அந்த புள்ளையே தேவையில்ல, சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுடுங்கிறேன் நான். இது கொஞ்சம் பேசும்போது கடுமையாக இருந்தாலும் இதுதான் நிதர்சனம். ஏன்னா அந்த பையனால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு அவன் சரியில்லைன்னு தெரியும் போது அந்த ஜென்மம் இருக்கவே வேண்டாம். இனிமேல் பொண்ணுங்களை இப்படி இரு அப்படின்னு சொல்கிறத விட பையனை நீ பொண்ணுக்கிட்ட இப்படி இப்படி இருடா அப்படி இருடான்னு சொல்லி வளர்க்க பார்ப்போம் நம்ம எல்லாருமே. என்ன மாதிரி நான் வச்சுருக்கிறது, ஏன்னா குழந்தை, இப்போ எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னா நான் இன்னுமே பயந்துட்டு இருக்கேன். ஒரு குழந்தைக்கு ஒன்று நடக்கும்போது அந்த இடத்துல எனக்கு ஞாபகம் வர்றது என் ம பொண்ணோட முகமும் என் குழந்தையோட வயசும் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்போ இன்னும் நாள் ஆக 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 ஒன்றுன்னு இல்லை, ஒம்போதுன்னு இல்லை, பத்தொம்போதுன்னு இல்லை, இருபத்தொம்போதுன்னு இல்லை, ஐம்பத்தொம்போதுன்னு இல்லை, எல்லா வயசு பெண்களுக்கும் எதிராக பாதுகாப்பு இல்லை. அவங்களுக்கு எதிராக குற்றங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பசங்க மட்டும் சேஃபாக இருக்கும், பொண்ணுங்க உங்களுக்கு தானே பிரச்சனைன்னு அப்படி நான் சொல்ல வரலை. பெரும்பான்மை யார் பாதிக்கப்படுறா? பெண் சமூகம் தான் பாதிக்கப்படுறாங்க. ஏன் இதெல்லாம் நடக்குது? எங்கே போயிட்டுருக்கு? இப்போ தான் சொன்ன சோஷியல் மீடியாவில் ஒரு பக்கம் நல்லது நடந்துகிட்ருக்கு, பேசுபொருளாக்கி அதை பெருசாக்குறாங்கன்னாலும் இதுதான் பாதி தண்டனைகளுக்கு குற்றங்கள் நடக்கவும் காரணமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கவும் வைக்கிது. இந்த எந்த அளவுக்கு சோஷியல் மீடியா நம்ம கையில் வர ஆரம்பிச்சிச்சோ, எந்த அளவுக்கு ஃபோனோட பழக்க வழக்கங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிச்சோ, அதுலேருந்து குற்றங்கள் அதிகமான மாதிரி என்னோட கண்ணோட்டம், நான் எல்லாரையும் சொல்ல வரல, என்னோட கண்ணோட்டம் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள்லாம் யோசிச்சு பாருங்கள், நம்ம தாத்தா காலத்தில் அப்பா காலத்துலலாம் நடக்கலையானா நடந்திருக்கும், நான் இல்லைன்னுலாம் சொல்ல வரல. ஒன்று நடந்ததுல இன்றைக்கி தொள்ளாயிரம் நடக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அன்னைக்கு எந்த விஷயங்களெல்லாம் மூடி மறைச்சி இலைமறை காயாக நம்ம வச்சுருந்தோமோ அதையெல்லாம் இன்றைக்கி பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்து அப்படியே கண்ணு முன்னாடி அந்த குழந்தையும் பார்க்குது, நாமளும் பார்க்குறோம். இது பெருக பெருக தான் குற்றங்களும் பெருகுதோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குது. தயவு செஞ்சு பெற்றோர்களுக்கு நான் சொல்கிறது, இது இனி இப்போ இப்போ நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனி வரும் காலங்களை நம்ம சேஃபாக கொண்டுட்டு போகணும். நம்ம குழந்தைகள் நம்ம குழந்தைகளை நாம் வளர்க்குறதுலேருந்து மாற்றத்தை நம்மக்கிட்டேருந்து கொண்டுட்டு வருவோம். பொண்ணையும் பையனையும் சம அளவில் பாவித்து ரெண்டு பேருக்கும் இது இதுதான் சொல்லி கொடுத்து, மொபைல் அவங்க யூஸ் பண்ணும்போது தயவு செஞ்சு உங்கள் கண்காணிப்பில் வச்சுக்க பாருங்கள். அவங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுங்க. நல்ல தொடுதல் கெட்ட தொடுதல் சொல்கிறோம்ல, குட் டச் பேட் டச், அதை பொண்ணுங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பசங்கள்கிட்ட நீ இங்கே தொடாதேன்னு சொல்லிக் கொடுங்க. பொண்ணுக்கு இங்கே தொட்டா சொல்லணும்னு சொல்கிற நாம பையன்கிட்ட இங்கெல்லாம் தொடாதடான்னு சொல்லிக் கொடுக்க பழகுவோம். அந்த பொண்ணுக்கான நீதி கிடைக்கும்னு. இனிமேல் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்னங்க? கடைசியாக நான் அதுதான் சொல்லிட்டு முடிக்கலான்னு விரும்புகிறேன். அந்த பொண்ணுக்கான நீதி கிடைச்சா இனிமேல் என்ன, கிடைக்கலன்னா என்ன? இனிவரும் பெண்களுக்கு அது நடக்காமல் இருக்க இவனுங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கறது மூலமாக ஒரு சின்ன பயத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற நம்மளது நீதியரசர்கள் மீதான ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் இந்த பதிவை நான் இதோட முடிக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நன்றி. நான் உங்கள் மன்னை கலையருவி.